நிலவில் நீர் இருக்கிறது என்பதை இந்தியாவின் சந்திரயான் விண்கலம் கண்டறிந்து சொன்னது. இந்நிலையில் அமெரிக்காவின் நாசா நிலவின் தென்துருவத்தில் ஒரு பெரிய பனிக்கட்டி பகுதியை கண்டுபிடித்துள்ளது. இது சஹாரா பாலைவனத்தை விட நூறு மடங்கு பெரியது. இந்த பனிக்கட்டி பகுதி நிலவின் மேற்பரப்பில் மறைந்திருக்கும் பள்ளங்களில் அமைந்துள்ளது. குறிப்பாக மரியா எனப்படும் பகுதியில் இந்த பனிக்கட்டி அதிகமாக உள்ளது. மரியா என்றால் லத்தீன் மொழியில் கடல் என்று பொருள். பல நூறு ஆண்டுகளாக விண்கற்கள் நிலவின் மீது மோதியதால் இந்த பள்ளத்தாக்குகள் உருவானதாக கண்டறியப்பட்டது. இங்கு சூரிய ஒளி நேரடியாக படாததால் பனிக்கட்டி உருகாமல் உள்ளது. இந்தியாவின் சந்திரயான் ஒன்று விண்கலத்தில் இருந்த நாசாவின் மூன் மினரல் மேப்பர் மூலம் நிலவின் மரியா பகுதியில் சூரிய ஒளி ஊடுருவாத பள்ளப்பகுதிகள் இருப்பதால் நீர் பனிக்கட்டியாக இருப்பது உறுதி செய்யப்பட்டது. சந்திரயான் தரவுகளை பகுப்பாய்வு செய்ததில் நிலவின் ஒரு கன அடிமண்ணுக்குள் பன்னிரண்டு அவுன்ஸ் தண்ணீர் இருப்பது உறுதி செய்யப்பட்டது. மேலும் நிலவின் நீர் மூலக்கூறான எச் டூ ஓ மரியா பகுதியில் இருந்து சந்திரயான் மூன்று விண்கலத்தின் விக்ரம் லேண்டர் தரை இறங்கிய தென் துருவம் வரை நீர் மூலக்கூறுகள் மண்ணுக்கு அடியில் இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. விண்கற்கள் மற்றும் வால் நட்சத்திரங்கள் நிலவில் மோதிய போது அவை நீரை கொண்டு வந்திருக்கலாம் என்று விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். இந்த பனிக்கட்டி பகுதி பல அடுக்குகளை கொண்டுள்ளது. இதன் அளவு மற்றும் அடர்த்தி வேறுபடுகிறது. நாசாவின் ஆய்வுகளின்படி இந்த பனிக்கட்டி பகுதி பல பில்லியன் ஆண்டுகள் பழமையானது. இது நிலவில் ஒரு காலத்தில் மிகப்பெரிய கடல் இருந்ததற்கான சான்றாகும்.